ஞானாம்பிகை உடனாய காலத்திநாதர் திருவருளினாலே திருவிளையாடல் புராணம் என்பது பற்றி சொல்லியும் கேட்டும் வருகிறோம். சென்ற வாரத்தில் கல்யாணையை கரும்பு தின்ன வைத்த திருவிளையாடல் பார்த்தோம். கல்யாணையை கரும்பு தின்ன வைத்த திருவிளையாடலை பார்த்தோம். இப்போ பொறாமையினால அந்த முத்தநாதன் மெய்ப்பொருள் நாயரை வெல்ல கருதி கருதி தோற்று போனது மாதிரி இந்த சூரிய குலத்தை சார்ந்த சோழ மன்னன் விக்கிரம பாண்டியனை வஞ்சகமாக கொல்ல கருதினான். அதனால என்ன பண்ணான் தெரியுங்களா? மதுரையை சுற்றி இருக்கிற எட்டு மலைகள், எத்தனை மலைகள்? ஆமா, எட்டு மலைகள்லயும் பொல்லாதவனாகிய சமண முனிவர்கள் எண்ணாயிரம் பேர் இருக்காங்களாம். எட்டு மலைகள்ல சமண முனிவர் எத்தனாயிரம் பேரு? எண்ணாயிரம் பேர். ஆமா, மதுரையை சுற்றி. அதனாலதான் ஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் ஞான சம்பந்தருக்கு போறேன்னு சொன்ன உடனே திருஞான சம்பந்தர் சமணர்கள் நிறைய இருக்காங்க, பொல்லாதவர்கள் உங்க உயிருக்கு ஆபத்து வந்துடும் போகாதீங்க அப்படின்னு சொன்ன போது அருமையா சொன்னாரு. ஆனை மாமலை ஆதியாகிய, ஆனை மாமலை ஆதியாகிய அல்லல் சேர் பல இடங்களில் ஈனர்களுக்கு எளிய நலன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே. அவன் எனக்கு துணையா இருக்கிற வரைக்கும் ஆஹ் அந்த ஆலமலை வரப்போது இப்போ அதுல பாருங்க. ஆகவே அவன் வஞ்சகமாக கள்ள கருதி இந்த சமண முனிவர்களுக்கெல்லாம் ஓலை அனுப்பினானாம். இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆணவத்தோட இருக்கிறான். ஆஹ் சைவம் தான் பெருசுங்கிறான், சமணம் தான் குறைவுங்கிறான். அவனை கொன்று மதுரையை வென்று ஆஹ் அழிக்க வேணும், அதுக்காக எல்லாரும் புறப்பட்டு வாங்க அப்படின்னு சமண முனிவர்கள் எட்டாயிரம் பேருக்கும் ஓலை அனுப்புனாங்களாம். இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு எப்படி கிடைக்குன்னு காத்துக்கிட்டே இருந்தாங்களாம். எப்படி பாருங்க, கெடுதல் பண்றதுக்கு வாய்ப்பு, கேடு பண்றதுக்கு வாய்ப்பு. அதனாலதான் சொன்னான் கெடுவான், ஆஹ் அதெல்லாம் அனுபவம் பா, கெடுவான் கேடு நினைப்பான். ஆஹ் அப்போ என்ன பண்ணான் எல்லாம் அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அந்த எட்டு சமண முனிவர்கள் அத்தனை பேர் வந்து நின்று பாண்டியன் வரவேற்று அவரை முன்னே நிற்கிற போது சொன்னா, இந்த மாதிரி இருக்கு, அவனை குற்றத்தை ஆட்டத்தை அடக்கி பாண்டிய நாட்டை மீண்டும் நம்முடைய நிலைமைக்கு கொண்டு வர வேணும் அப்படின்னு அவன் சோழன் சொன்ன போது என்ன சொன்னான் பாருங்க. நான் அப்பவே லஞ்சம் கொடுத்துருக்கான்.
நீங்கள் இந்த செயலை எனக்கு செய்து கொடுத்தால், வெற்றிகரமாக செய்து கொடுத்தால் என்னுடைய நாட்டில் பாதியை உங்களுக்கு தருகிறேன். அரசாட்சியில பாதி தர்றாங்க. எப்பா அட என் மாளிகையை தரேன்னு சொல்லு, என் சொத்து பூரான் தரேன்னு சொல்லு, நாடு இவனுக்கா சொந்தம், நாட்டுல பாதி தரேன்னு சொன்னான். அந்த அந்த கதைக்கு போனா வேற கதையெல்லாம் வந்துடும். நாட்டுல பாதி தரேன்னு சொல்றேன். அரசியல்வாதி பார்த்தா எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். வீட்டை பாதுகாக்கிறதுக்கு நாட்டை கூறு போடுறான். வீட்டை பாதுகாக்கிறதுக்கு நாட்டை, நாட்டுல பாதி தரேன். அடே அப்பா, நாட்டுல பாதி கிடைக்குதா? அத்தனை பேரும் வந்து உம் அஞ்ஞான இருளில் மூழ்கி கிடக்கும் சமண முனிவர் எட்டாயிரம் பேரும் புறப்பட்டு வந்தாங்க. ஆமா, வந்து என்ன பண்ணாங்க? உம் சோழனுக்கு மயில் தோகையினாலே ஆசி பண்ணாங்களாம். அது ஒண்ணு வச்சுக்க கையில மயில் பீலி, பீலிக்கு தோகைன்னு பேரு, மயில் தோகை ஆசி பண்ணி கவலைப்படாதே. ஆமா, அபிசார வேள்வி செய்து. என்ன வேள்விப்பா? அபிசார வேள்வின்னா கொலை வேள்விப்பா. பிறரை கொலை செய்வதற்காக செய்யப்படுகிற வேள்வி. அபிசார வேள்வி செய்து பாண்டியனை கொன்று நாட்டை உங்களுக்கு உனக்கு நாங்கள் தெரி உன்னிடத்துல ஒப்படைக்கிறோம். என்ன வேள்வி? அபிசார வேள்வி. இப்பவும் சில இடங்கள்ல என்ன நடக்குதா, அடுத்தவன் கெட்டு போறதுக்காக வேள்வி செய்யறாங்க. அது சில பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. நடக்குது, ஒரு அம்மா பேர்ல நடக்குது. ஆமா, அபிசார வேள்வி, கொலை செய்கிற சாகடிக்கிறதுக்குரிய வேள்வி. ஆமா, உடனே வருகிறார்கள், காஞ்சிபுரத்துக்கு வந்தார்கள். அப்ப காஞ்சியெல்லாம் தொண்டை நாடு சோழ நாட்டோட இருந்தது. பாலியாற்றங்கரை, பாலாறுப்பா இல்ல பாலியாறு, காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, தமிழ் கண்டதோர் வைகை, பொருணை என மேவிய ஆறு பல ஓட திரு மேனி செழித்த தமிழ்நாடு. பாரதி அப்போதுமா. காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, தமிழ் கண்டதோர் வைகை, பொருணை நதி. தமிழ் சங்கம் வளர்த்த இடம் இது. மதுரையும் திண்ண நெல்லையும் தான். தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட உம் திரு மேனி செழித்த தமிழ்நாடு, செழித்த இருக்கிற நாடுன்னு பண்ணான்னு அந்த பாலியாற்றங்கரை. என்ன கரை? பாலாற்றங்கரை. பாலாற்றங்கரைன்னு இன்னும் வருது. சரி வேண்டாம், நீ பார்த்தா சரி. உம் பெருமானிடத்துல பெற்ற இரு நாழி நெல்லை கொண்டு, பெருமானிடத்துல பெற்ற இரு நாழி நெல்லை கொண்டு முப்பத்தி ரெண்டு அறங்களையும் அம்மா செஞ்சாளாம். எத்தனை அறங்கள்? இரு நாழி நெல்லை கொண்டு முப்பத்தி ரெண்டு அறங்களையும் அம்மா செய்தாள். எங்க? அந்த பாலியாற்றங்கரையில். அதுக்கு பிறகு நடந்து வருவோம், அப்புறம் பார்ப்போம். ஆக ஆஹ் அத்தனை பேரும் வந்து உம் என்ன பண்றாங்க? பாலியாற்றங்கரையில் ஓமகுண்டம் போட்டாங்க. ஓமத்தீ வளர்க்கிறாங்களாம்ப்பா. இங்க ஓமத்தீ வளர்த்தா சுற்றி எட்டு திசையில் இருக்கிற மரம் செடி கொடி அவ்வளவு கருகுதான். ஆமா, மரம் செடி கொடி அத்தனை என்ன செய்து கருகுது. ஆமா, நந்தவனங்கள் சோலைகள் அத்தனையும் பாலைவனங்கள் ஆகின்றன. உம் நீர் நிறைந்த குளம் குட்டைகள் ஏரிகள் எல்லாம் வறண்டு போயின இந்த வேள்வினால. அவ்வளவு பெரிய வேள்வி நடக்கும். அப்போ அந்த வேள்வி சாலையிலே இருந்து நெருப்பிலே இருந்து ஒரு யானை தோன்றியது. மத நீர் வழிகிற யானை திறந்து தோன்றியது. ஆலகால விஷம் தோன்றியது போல் தோன்றியது. பரஞ்சோதி முனிவர் வர்ணிக்கிறார்ப்பா. கரிய குன்று போல் மலை போல் தோன்றியது, மலை போல் தோன்றியது, ஆலகால விடம் போல் தோன்றியது. அதனால அங்க இருக்கிற அத்தனை மரம் செடி கொடி அத்தனையும் சோலை வனம் பாலைவனம் ஆயிட்டு. அந்த யானை தோன்றிய உடனே யானைக்கு உத்தரவு போடுறாங்க. என்ன உத்தரவு பாருங்க. நீ சென்று விக்கிரம பாண்டியனை கொன்று மதுரையை அழிப்பாயாக. விக்கிரமனை கொன்று ஆஹ் அதோட உடப்புலாதா மதுரையை அழிப்பாயாக என்று ஆமா சொன்ன உடனே பிளிரிச்சாம்பா. உலகமே அதிர்தான், இடி போல அந்த யானை பிளிறியது, உலகமே அதிர்கிறது. ஆஹ் அந்த யானையினுடைய கால்கள் பாதாளத்தை தொடுதான். எங்க தொடுது? ஆமா, தலையில் விண்ணை முட்டுதான் ஆகாயத்தை. அப்பா ஆஹ் நிறைய பாட்டுகளை வர்ணிக்கிறார்ப்பா. அது நம்ம ஐயா புலவர் சிவக்கொழுந்தையா சொல்லணும், அப்படி சொல்லுவார். கேட்க கேட்க தித்திக்க தித்திக்க சொல்லுவார். ஆமா ஆமா, அந்த மத நீர் ஒழுகுதான், கடல் நீர் போல எங்கும் பொங்கி வருகிறது. ஆமா, யமனே அஞ்சுகிற மாதிரி வருதான்ப்பா. யமனே அஞ்சுறானா இந்த யானையை பார்த்து. யமனே ஐயோ இது என்னது, நாம தான் எல்லாருக்கும் அஞ்சக்கூடியவனா இருக்கோம், ஆஹ் நம்மையே அஞ்ச வைக்கிறத வருதே அப்படின்னு. ஆமா, இதை சேவகர்கள் மூலமாக விக்கிரம பாண்டியன் அறிந்தான். ஆமா, ஆஹா, என்ன செய்யறது? மனம் கலங்கினான். சுழலிலே அறப் அகப்பட்ட துரும்பு போல், சுழல் நீரில் அகப்பட்ட துரும்பு போல் தவித்தான். என்ன இப்போ என்ன செய்யணும்? திக்கற்றவர்களுக்கு ஆஹ் நேரம் போனான். சோமசுந்தர பெருமானுடைய திருக்கோயிலுக்கு போனான். ஆ கண்ணீர் விட்டு கதறி அழுதான். இந்த பாண்டிய நாட்டை காத்து அருள வேண்டும். பொல்லாத அந்த சமண முனிவர்கள் ஏவிய அந்த கொல் களிறு வந்து கொண்டிருக்கிறது. அந்த கொல் களிறுப்பா இலக்கணத்துல வினைத்தொகை, அதுக்கு பேரு கொல் களிறு. ஆமா, ஏற்கனவே பலரையும் கொன்ற களிறு, இப்பவும் பலரை கொல்ல வருகிற களிறு, இனியும் பலரை ஆஹ் கொல்லும் களிறு தான். நாங்க இலக்கண வினைத்தொகை நடத்துகிற போது என்ன சொல்லுவோம்? ஊறுகாய், என்ன காய்? ஆமா, ஊறிய காய், ஊறு ரெண்டு காய், ஊறுங்காய். அதுக்கு மேல சொன்னோம்ப்பா சுடுகாடு. நேற்று அவளை சுட்டது, இன்றைக்கு நாளை. நேற்றும் சுட்டது, இன்றும் சுடும், நாளையும் சுடும். இலக்கணத்துக்கு இப்படி ஒரு வினைத்தொகைக்கு அந்த காலத்துல கண்டுபிடிச்சாங்க. வாழ்க்கையோடு சேர்ந்து இப்ப விலைக்கு சொல்ற போதுதான் எளிமையா மாணவர்களுக்கு புரியும் அந்த வினைத்தொகை அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்போ என்ன பாருங்க, வந்தது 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 இந்த பூமி அதிர வந்தது. ஆஹ் அந்த யானையை பார்த்து அப்படியே அத்தனை யமனும் போல அஞ்சுகிற அளவுக்கு அது வந்தது. இந்த நேரத்தில் அவன் வந்து பாண்டியனத்துல முறையிட்டானா வானொலி எழுந்தது. விக்கிரம பாண்டியனே, கவலையை விடு, யாம் இருக்க பயம் ஏன், யாம் இருக்க பயம் ஏன்? அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ என்ன பண்ணுற, அந்த யானையை நான் பார்த்துக்கிறேன், ஒரு வேலை செய்யும். மதுரை நகர் புறத்துல வெளிப்புறத்துல ஒரு அட்டாலை மண்டபம் அமைப்பாக. அட்டாலை மண்டபம் என்ன மண்டபம்ப்பா? அட்டாலை மண்டபம். இந்த அட்டாலை மண்டபம்னா என்னன்னு நானும் தெரியாம தேடி தேடி அகராதியெல்லாம் புரட்டினப்பா. அட்டாலை மண்டபம் அது என்ன நம்ம கேள்விப்படாத ஒன்று. மேல் மாடியோட கூடிய மண்டபமா.
மேல் மாடியோடு கூடிய மண்டபம் உயரமா போயிடும். மாடம், மாடத்தை வந்து பார்ப்பாங்க சொல்லுவாங்க, கன்னி மாடம் சொல்றோம்ல, மேல் மாடம். வீடு மாடி, அதுக்கு பக்கத்துல இந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு எல்லாம் மாடத்துல அட்டாளி மண்டபம், மேல் மாடத்தோடு கூடிய ஒரு மண்டபத்தை கட்டு. ஆஹ் நான் வந்து ஒரு வில் வேடனாக வந்து எப்படிப்பா ஆஹ் வில்லேந்திய வேளையன் ஆஹ் வில்லேந்திய வேடனாக வந்து அந்த களிரை கொன்று மதுரை மாநகரை காப்பேன். கவலையை விடு, கடமையை செய், போ அப்படின்னு நான் வேக வேக வேகமா ஓடி வந்தான். நாம் பதினாறு தூண்களோடு பலமான அட்டாலை மண்டபம் எழுப்பினான். பதினாறு தூண்களோடு. இப்படி ஒரு மண்டபத்தை இதுவரை யாரும் கட்டியதில்லை என்று மற்றவர்களெல்லாம் பார்த்து பாராட்டுகிற அளவுக்கு கட்டி வச்சான். ஆமா, கண்டோரெல்லாம் மகிழ்கிறார்கள், பாராட்டுகிறார்கள், போற்றுகிறார்கள். ஆமா, இப்ப இவரு வேடனாக புறப்படணும். அப்பா அவர் எப்படி புறப்பட்டாருன்னு அந்த தோற்றத்தை ஒரு பத்து பாட்டுல சொல்றாருப்பா. அம்மா, உம். காதில் வெண்ணிறமான குண்டலங்கள் அப்படி தொங்குதான் ரெண்டு பக்கமும். ஆமா, சடையில் மயில் இறகு. ஆமா, இடையில் கச்சை. ஆமா, அப்புறம் அந்த கச்சையிலே சொருகிய வாள் கத்தி, காலில் வீரக்கழல். ஆமா, முதுகில் அம்புரா கூடு, அம்பு கூடு. ஆமா ஆமா, அப்படி புறப்புறாராம் காளை வடிவத்துல இளம் காளையாக மன்மதன் போல வர்றாராம். பார்க்கிறவர்களே ஆண்களே பார்த்து இப்படி ஒரு அழகா, இப்படி ஒரு அழகா என்று மெச்சுகிற அளவுக்கு மன்மதனை போன்ற அழகு. வேடனாய் வேடனா பிறந்தவனுக்கு இப்படி ஒரு அழகா என்று நினைந்து நினைந்து ஆமா மகிழ்ந்து மகிழ்ந்து ஒருவருக்கு ஒரு பேசுறாங்களாம். நேர வந்தவர் அட்டாலை மண்டபத்து மேலே போய் ஏறி நின்றார். எங்க போய் ஏறி நின்றார்? அட்டாலை மண்டபத்தில் போய் ஏறி நின்றார். அப்படி ஏறி நின்று அந்த யானை எந்த பக்கத்தில் வருகிறது, எப்படி வருகிறது என்று அப்படியே பார்த்திருந்தார். நாம் இதெல்லாம் திருவிளையாடல்பா. இருந்த இடத்துல இருந்து ஒரு நொடியில முடிச்சிருக்க முடியும்ல. இருந்த இடத்துல இருந்து ஒரு நொடியில முடிச்சிருக்கலாம், கண்ணுமைக்கு நேரத்துல. ஏப்பா ஆஹ் ஒரு புன் சிரிப்புனால மூன்று புறங்களையுமே எரிச்சாராம். ஒரு புன் சிரிப்புனால. ஆம், அது ரதத்துல ஏறி புறப்பட்டாராம் முப்புறங்களையும் எரிக்கிறதுக்கு. போறவர் பையன் பையன் கிட்ட சொல்லாம போயிட்டாரு. எந்த பையன் கிட்ட? கணவன் கிட்ட. அப்பாவா இருந்தாலும் தப்பு தப்பு தான். முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அது தீரா. எப்படி அருணகிரிநாதர் பாடுறார். முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சு அது பொடி செய்த அது தீரா. அப்போ நம் அதனடை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே என்பது திருப்புகழ்ல அருணகிரியார் பாட்டு. அப்ப அவருக்கு அந்த யானை ஆஹ் காலில் வீரக்கழல் முதுகில் அம்பரா கூடு காலை வருகிறது, எந்த திசை வருகிறது, மலை போல ஆர்ப்பரித்து வருகிற அந்த யானையை பெருமான் பார்க்கிறார். உம் அம்பரா தன் கையிலே இருக்கிற அம்பை ஏவுகிறார். அது அம்பன். உம் விஷ்ணு தனுசுப்பா. என்ன தனுசு? விஷ்ணு தனுசு. ராமன் வளைச்சது என்ன தனுசு? சிவதனுசு. ஆஹ் யாராலையும் தூக்க முடியாது. தூக்குறவங்க தான் என்னுடைய பொண்ணுன்னு சொல்லியிருந்தான். தூக்கணும் மட்டும் இல்ல, என்ன பண்ணிட்டாரா, ஒடிச்சே ஓட்டாரா. அதை கம்பன் அற்புதமா சொல்றான்ப்பா. ஏய், இவ்வளவு பெரியவங்க எல்லாம் வந்து ஒண்ணும் பண்ண முடியாது, சின்ன பையன் பத்து பதினஞ்சு வயசு பையனா இருக்கேன், இவன் என்ன செய்ய போறான் அப்படின்னு எல்லாரும் வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருந்தாங்களாம். அவன் தூக்குனதை தான் பார்த்தாங்களாம், ஒடிச்சதை யாரும் பார்க்கலையா. ஆனா சத்தம் கேட்டுதா. எடுத்தது கண்டனர். சொல்ல எப்படி கம்பன், அதான்ப்பா கவி சக்கரவர்த்தி. எடுத்தது கண்டனர், இச்சது கேட்டனர். மடம் மடம் ஒடிகிற சத்தத்தை கேட்டாங்களா. எடுத்தது கண்டனர், இட்டது கேட்டனர்னு சொன்னான். அது மாதிரி அம்பரா தூணையில இருந்து அந்த விஷ்ணு அம்பை எடுத்து, ஆமா நான் அத்தனை செலுத்தி, ஏன் அப்பா யானை அப்படியே கதறி கீழே விழுந்தது. அவர் எய்தார். என்ன செய்தது? கதறி கீழே வீழ்ந்தது. ஆமா, பூமி அதர சாய்ந்தது. பூமி பூகம்பம் வந்துருச்சா ஒரு அப்படின்னு எல்லாரும் நினைக்கிற மாதிரி பூமி அதர சாய்ந்தது. கொஞ்ச நேரத்துல பூமியை பிளந்தது, பூமியை பிளந்தது. ஆமா, எட்டு திசைகளிலும் காவலுக்கு இருக்கிற திக்கு யானைகள் சிதறி பதறி ஓடின. ஆமா ஆமா. ஆ இந்த பூமியை தாங்கிக் கொண்டிருக்கிற இவன் யார்? அவன் ஆதிசேடன். எத்தனை தலை? ஆயிரம் தலை. ஆதிசேடனின் ஆயிரம் தலைகளும் சிதறின. உம் அப்பா அப்போ இப்ப எப்படி அவ்வளவு இந்த காட்சியை பரஞ்சோதி முனிவர் என்ன சொல்றார்? இவர் அம்பு எய்தி யானை வீழ்ந்த காட்சி எல்லாம் சொல்லிட்டு அடுத்த ஒரு செய்தியை சுவையா சொல்றாரு. இப்போ எப்படி இருக்கான் பாருங்க. உம் எது அந்த விக்கிரம பாண்டியன் யார் போல இருக்கானா? ஆஹ் மார்க்கண்டேயன் போல இருக்கானா. இந்த வேடன் எப்படி இருக்காராம்? சிவன் போல இருக்காராம். அந்த யானை எது போல இருக்கான்? யமன் போல இருக்கான். மார்க்கண்டேயன் உயிரை கவர வந்த யார்ப்பா? யமன. ஆஹ் யாராவது அதுதான்.
காலனை
ஆஹ் மார்க்கண்டேயன் போல காட்சி தந்தான் பரஞ்சோதி முனிவர் சொல்றார். அந்த அதை பாருங்க, அதெல்லாம் நுட்பமா கவனிச்சு செய்தியை சொல்றாரு பாருங்க. உம் அப்போ யானை வீழ்ந்து கிடந்த இருள் போல சூழ்ந்து போச்சான். ராத்திரி நேரம் ஆயிப்போனது இருள் போல சூழ்ந்து கிடந்தது. ஆமா, அந்த யானை உடம்புல இருந்து குருதி குப்பு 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 குப்புன்னு பொங்கி வெளியே வந்து ஆஹ் அந்த இருளை விளங்கும் சூரியன் போல தெரிந்தது அப்படின்னா. அந்த இருளா கிடந்தது அது வந்து ஒளியாயிடுச்சு பூரா. அந்த குருதி ரத்தம் ரத்தம் ரத்தம், எங்க பார்த்தாலும் ரத்தம். யானை மலை போல் வீழ்ந்து இறந்து கிடக்கு. காக்கைகள், கழுகுகள், பருந்துகள், பூதங்கள், ஆ வந்து அந்த தசையை தின்பதற்காக மொய்த்தன. எப்படா கிடைக்கும் நமக்கு அப்படின்னு காத்துட்டு இருந்தது அப்படின்னு. ஆம், அது மாதிரி அந்த கணிகத்து பரணியில வரும் காளிக்கு காளிக்கு கூலி சொன்னது, காளி கூலி அப்படி அந்த பேய்கள். ஆமா, அந்த பேயெல்லாம் போய் பேய்களுக்கெல்லாம் தலைவி காளியா. அந்த பேய்கள் போய் காளிகிட்ட சொல்லுதான், இந்த கருணாகர இவருடைய ஆட்சியில சண்டையே நடக்கல, சண்டையே நடக்காதனால பிணங்களே விழல, பிணங்களே விழாதனால நாங்க சாப்பிட முடியல, சாப்பிட முடியாம அத அப்பா எங்க வயிறெல்லாம் என்னாச்சா ஆஹ் வட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி முறையிட்டதாகவும், அப்புறம் பொறுங்கவா போர்க்களம் நடந்து கருணாகர பாண்டியன் தொண்டமான் வெற்றி பெற்று ஜெயம் கொண்டான் பாக்கிறேன். அது அப்படியே கேட்க காக்கை கழுகுகள் பூதங்கள் அத்தனையும் வந்து தசையை தின்ன மொய்த்தன. உம் இப்ப பாருங்க, பேய்க்கூட்டம் ஆர்ப்பரித்து வந்தது போல வந்த சமணர்கள், பேய்க்கூட்டம் ஆர்ப்பரித்து வந்த சமணர்கள் பாண்டியனுடைய வீரர்கள் அடித்து துரத்தினர். பாண்டியனுடைய வீரர்கள் பேய்க்கூட்டம் போல ஆவேசமாக சமணர்களை அடித்து துரத்தினர். ஆஹ் அந்த சமண முனிவர்கள் கையில வச்சிருப்பாங்க ஒண்ணு மைப்பிலி, இன்னொன்னு கமண்டலம். கமண்டலங்கள் எல்லாம் தூள் தூளாக உடைந்தன. கமண்டலங்கள் எல்லாம் தூள் தூளாக உடைந்தன. ஆமா, மயில் தோகைகள் எல்லாம் தீத்து காற்றில் பறந்து போயின. அப்படியே பஞ்சு போல மயில்தோகை பித்து பித்து பறந்து. ஆமா, இப்போ சமண முனிவர்கள்லாம் தலை தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லி கையில இருக்கிறத எடுத்துட்டு திசை பக்கமே தெரியும் பார்க்காம திக்கு திசை தெரியாம ஓடி ஒளிந்தனர். ஆமா, இப்ப பாண்டியன் வெற்றி வீரனாக வந்து, ஆமா, நேர எங்க போனா அட்டாளி மண்டபத்துக்கு போனான். அது மேல நின்றுதானே இத்தனை வேலையை அவர் செஞ்சிட்டு இருந்தாரு. ஆஹ் அவரு வேடனாக வந்து வேட வீரனாக வந்து அருளிய அந்த பெருமானுடைய திருவடிகளை பற்றி சிக்கன பிடித்தான். ஆஹ் எம் கோவே, எம் கொடுந்துயர் தீர்த்த கோவே, நான் என்ன புண்ணியம் செய்தேன்? சொன்னார்ல, நானையோ தவம் செய்தேன், சிவாய நம்ம பெற்றேன், அவ்வளவுதான், வேற என்ன? தேனாய் என்ன மதுவாய் தித்திக்கும் சிவபெருமா தானே வந்து என் உள்ளம் புகுந்து அடியேற்கரசன். அது மாதிரி அப்ப என்ன பண்ணான்? திருவடைகளை பற்றி கொண்டு கண்ணீர் விட்டு கதறிதான் அவர் அவனுக்கு அருள் செய்து சமப்படுத்தினார். அப்போ இவன் என்ன பண்ணான்? பெருமானே, உம் இதே கோலத்தோடு எப்போதும் இந்த இடத்தில் வீற்றிருந்து அருள வேண்டும். இதே இடத்தில் எப்போதும் இதே கோலத்தோடு வீற்றிருந்து அருள வேண்டும். அவர் பயன்படுத்திய ஆயுதம் நரசிம்ம ஆயுதம். யாரு? கிருஷ்ண ஆயுதம் இல்லையா? தூணிலே இருந்து வெளிப்பட்ட நரசிம்மம். எங்கடே எங்கடா இருக்கிறான் உங்களுடைய நாராயணன் என்று இரண்யன் கேட்ட போது அன்றைக்கே சொன்னான். ஆமா, அதுல அன்றைக்கு சொன்னா இல்லையான்னு தெரியலப்பா. அணுவே கண்ணுக்கு தெரியாதது, அத நூறு கூறு போட்டா அதுக்கு என்ன பெயர்? கோன் அப்படின்னா. இன்றைக்கு வரைக்கும் விஞ்ஞானிகள் ஆச்சரியப்படுறாங்கப்பா. வினோவாடி அதை சொல்லி சொல்லி மகிழ்ச்சி அடைகிறாரு. கண்டுபிடிச்சதமா அணு அதுவே கண்ணுக்கு தெரியாது, அது நூறு கோறு போட்டா அதுக்கு என்ன பேருன்னு நம்ம விஞ்ஞானிகள் யாரு கண்டுபிடிக்கல. அந்த விஞ்ஞானத்துக்கு ஈடு இந்த விஞ்ஞானம் எல்லாம் வராது. மெய்ஞானத்துக்கு ஈடானது விஞ்ஞானம் அல்ல. மெய்ஞானம் தான் மேலானது. மெய்ஞானத்துல கண்டுபிடிச்சாங்க. ஆமா, அதனால இதே கோலத்தோடு இந்த மலையில எழுந்தருளி இருக்க வேண்டும் என்று வேண்டினான். ஆமா, அப்படியே ஆகட்டும் என்று அவர் செய்தார். ஆமா, அங்கே யோக நரசிம்மராக எழுந்தருளி இருக்கிறார். என்ன நரசிம்மர்? யானை விழுந்த இடம் யானை மலை. யானை விழுந்த இடம் யானை மலை. இன்றைக்கு அந்த யானை மலையில் யோக நரசிம்மராக பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். யோக நரசிம்மராக எழுந்தருளி இருக்கிறார். அந்த திருத்தலத்திலே வந்து யோகாசிரியர் நாம். ஆமாப்பா, அது பாருங்கப்பா, பிரகலாதன். நாம் அது மேல அவர்களெல்லாம் வந்து வழிபாட்டு செய்திருக்காங்க. பிரகலாதன் முதற்கொண்டு இங்க யானைமலையில இருக்கிற யோக நரசிம்மரை வழிபாடு செய்து சிறப்பு பெற்றார்கள் என்று இந்த வரலாற்றை நிறைவு செய்கிறார். மீண்டும் அடுத்த வரலாற்று திருவிளையாடல் என்ன திருவிளையாடல் அப்புறம் பார்ப்போம். பார்ப்போம்.